Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்துடன் இணையப் போவதில்லை என்கிறார் சரத் பொன்சேகா. ஊழல் ஒழிப்பிற்கு ஆதரவு வழங்குவதாகவும் தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்க தனது ஆலோசகர்களுக்கு செலவிட்ட தொகை நாடாளுமன்றத்தில் வெளியிட்ட நலிந்த. தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்கவுள்ள அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வரவு செலவு திட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. மோதர தேவாலய குழு தலைவர் கொலை, மூன்று பேர் கைது. மூளையை உண்ணும் அமீபா தொற்று, சபரிமலை யாத்ரீகர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பிரித்தானியாவில் நாளை வெளியாகவுள்ள புகலிட கோரிக்கையாளர் குறித்த அறிவிப்பு. நிரந்தர குடியேற்றத்திற்கு இருபது ஆண்டுகள் காத்திருக்கும் நிலை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்துடன் இணைந்து ஒருபொழுதும் பதவிகளை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
Sri Lanka அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படப் போவதில்லை என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். எனினும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைக்கு தனது ஆதரவு வழங்கப்படும் என அவர் கூறியுள்ளார். இந்த நாட்டை நாசமாக்கியதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் ஒன்று கூடுகின்றனர் என தெரிவித்தார். அந்த தரப்பை நம்புவதற்கு நாட்டு மக்கள் தயாரில்லை எனவும் இந்த நாட்டை மேற்படி தரப்பினரை மாறி மாறி ஆட்சி செய்தனர் எனவும் அவர் தெரிவித்தார். அந்த காலப்பகுதியில் இவர்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியவில்லை என கூறிய அவர் இவர்கள் இனி என்ன செய்ய போகின்றனர் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது ஆலோசகர்களுக்கு செலவிட்ட வேதனம் உள்ளிட்ட செலவுகள் குறித்து தகவல்கள் நாடாளுமன்றத்தில் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. அமைச்சர் நளிந்த ஜேதிசவினால் இந்த விடயம் நேற்று வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளது.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதியின் ஆலோசகராக செயற்பட்ட அகிலவிராஜ் காரியவசத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் வரை வேதனமாக இருபத்தி ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் ரூபாவும் எரிபொருள் கொடுப்பனவாக பதிமூன்று லட்சத்து தொன்னூற்றோராயிரம் ரூபாவும் ஏனைய கொடுப்பனவாக ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாவும் என மொத்தமாக நாற்பது லட்சத்து பதிமூவாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஆசு மாரசிங்கவுக்கு முப்பத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் ரூபாவும் உத்திக பிரேமரத்னவுக்கு நான்கு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாவும் ரோசி சேனநாயக்கவுக்கு ஏழு லட்சத்து ஆயிரம் ரூபாவும் மற்றும் சாகல ரத்நாயக்கவுக்கு எழுபத்தி மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாவும் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதேபோன்று வடிவேல் சுரேஷ், ஹரின் பெர்னாண்டோ, மனுஷ நாணயக்கார, ருவான் விஜயவர்த்ன, தினேஷ் வீரக்கொடி ஆகியோருக்கும் அதிக கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முதல் ஒன்பது மாதங்களின் முழு செலவினமாக எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவாக இருப்பதுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் முதல் ஒன்பது மாத முழு செலவினம் நானூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாவினால் குறைந்து முன்னூற்று அறுபத்தி நான்கு மில்லியன் ரூபாவாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜேதிச வெளிப்படுத்தினார். மேலும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணங்களின் செலவீனமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதினொன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake முதல் ஒன்பது மாதங்களில் மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாவினை மாத்திரமே செலவிட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். அத்துடன் எரிபொருள் கொடுப்பனவாக ரணில் விக்ரமசிங்க இருநூற்று அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாவையும் ஜனாதிபதி anura kumara dissanayake நூற்று நாற்பது மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளனர். அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் முன்னாள் ஜனாதிபதி அறுபத்தி ஆறு தசம் ஒன்பது மில்லியன் செலவிட்டுள்ள நிலையில் அதனை தற்போதைய ஜனாதிபதி நாற்பத்தி ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாவாக குறைத்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான்கு வெளிநாட்டு பயணங்களுக்காக நூற்றி இருபத்தி ஒன்பது தசம் மூன்று ஒன்று மில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினாறு பயணங்களுக்காக ஐநூற்று எழுபத்தி ஏழு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்து வெளிநாட்டு பயணங்களுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாவுமாக மொத்தம் ஒரு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. எனினும் தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayake இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் வரை எட்டு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டுள்ளதுடன் அதற்காக பதினான்கு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார்.
இலங்கையில் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் நாளைய தினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் சுகாதார சேவைகள் மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை முறையாக தீர்க்க தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே அவர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். இது தொடர்பாக அரசாங்க தரப்பினருக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் இதற்கு சாதகமான பதில் கிடைக்காததால் தமது சங்கம் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை எடுக்க தீர்மானித்ததாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை முழுவதும் நேற்றைய தினம் சனிக்கிழமை காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தும் வகையில் Sri Lanka காவல்துறையினரால் விசேட செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய நேற்றைய தினம் முப்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்று பேர் பரிசோதிக்கப்பட்டு சந்தேகத்தின் பேரில் எழுநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மேலும் இருபத்தி ஒன்பது பேர் குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் என நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கமைய முன்னூற்றி இருபத்தி இரண்டு பேரும் திறந்த பிடியாணைகளுக்கமைய நூற்று ஐம்பத்தி மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுபோதையில் வாகனம் செலுத்திய பதினேழு பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய முப்பத்தி ஒரு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக நான்காயிரத்து ஐநூற்றி இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹம்பாந்தோட்டை மாவட்டம் திச மகாராம கிரிந்த பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களை இலங்கை கடற்பகுதிக்கு கடத்தி வந்ததாக சந்தேகிக்கப்படும் பல நாள் மீன்பிடி படகொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் மாத்தறை மாவட்ட அலுவலக அதிகாரிகளால் நேற்று தங்காலையில் வைத்து இந்த படகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த படகுடன் ஐந்து சந்தேக நபர்கள் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பலாங்கொடை மோதர தேவாலய குழுவின் தலைவர் கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலி மாவட்ட குற்றப்பிரிவினர் முன்னெடுத்த முற்றுகை நடவடிக்கையின் பொழுதே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் பொழுது துப்பாக்கி, ஏழு தோட்டாக்கள் மற்றும் உள்ளிட்ட ஆயுதங்கள் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். அம்பலாங்கொடை நகராட்சி மன்றத்துக்கு சொந்தமான நூலகத்துக்கு முன்னால் கடந்த நான்காம் தேதி இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் மூளையை உண்ணுகின்ற அமீபா தொற்று பரவி வரும் நிலையில் சபரிமலை செல்கின்ற பக்தர்கள் நீர்நிலைகளில் குளிக்கும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அந்த மாநில சுகாதாரத்துறை அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
கேரளாவில் அமீபா மூளைக்காய்ச்சல் பாதிப்பால் இதுவரை முப்பத்தி ஆறு பேர் மரணமடைந்தனர். இதனால் உயிரிழப்புகள் கேரளாவில் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் சபரிமலையில் மண்டல மகர விளக்கு பதினேழாம் தேதி தொடங்கும் நிலையில் ஏராளமான பக்தர்கள் ஐயப்பனை தரிசிக்க செல்லவுள்ளனர். இந்த நிலையில் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் நீர்நிலைகளில் குளிக்கும் போது மூக்கிற்குள் நீர் செல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என பக்தர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் குளிக்க பயன்படுத்திய துணியை நன்றாக உதறிய பின்னர் தலை மற்றும் முகத்தை துடைக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
புகலிட கோரிக்கையாளர்கள் பிரித்தானியாவில் நிரந்தரமாக குடியேற விண்ணப்பிக்க இருபது ஆண்டுகள் காத்திருக்கும் புதிய அறிவித்தலை உள்துறை செயலாளர் ஷபானா மஹமூத் நாளைய தினம் அறிவிக்க உள்ளார்.
பிரித்தானியாவில் புதிய வாழ்க்கையை தேடுவதற்காக ஆங்கில கால்வாயை சட்டவிரோதமாக கடக்கும் குடியேறிகள் உட்பட அனைத்து ஏதிலிகளுக்கும் இனிமேல் நிரந்தரமாக பிரித்தானியாவில் வசிக்கும் திட்டங்களுக்குரிய சகாப்தம் முடிந்துவிட்டது என்பதை குறிக்கும் வகையில் புதிய நடைமுறை வரவுள்ளது. புதிய திட்டத்தின் கீழ் புகலிடம் வழங்கப்பட்டவர்கள் தற்காலிகமாக மட்டுமே பிரித்தானியாவில் தங்க அனுமதிக்கப்படவுள்ளனர். அவர்களின் அகதி நிலை தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யப்பட்டு பின்னர் தங்கள் சொந்த நாடுகள் பாதுகாப்பாக கருதப்படும் போது அவர்கள் திருப்பி அனுப்பப்படும் நிலை எழுந்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்துடன் இணையப் போவதில்லை என்கிறார் சரத் பொன்சேகா. ஊழல் ஒழிப்பிற்கு ஆதரவு வழங்குவதாகவும் தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்க தனது ஆலோசகர்களுக்கு செலவிட்ட தொகை நாடாளுமன்றத்தில் வெளியிட்ட நலிந்த. தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்கவுள்ள அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வரவு செலவு திட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. மோதர தேவாலய குழு தலைவர் கொலை, மூன்று பேர் கைது. மூளையை உண்ணும் அமீபா தொற்று, சபரிமலை யாத்ரீகர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பிரித்தானியாவில் நாளை வெளியாகவுள்ள புகலிட கோரிக்கையாளர் குறித்த அறிவிப்பு. நிரந்தர குடியேற்றத்திற்கு இருபது ஆண்டுகள் காத்திருக்கும் நிலை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.